லட்சுமி நரசிம்ம பரபிரம்மணே நம. கோலாகல லட்சுமி சுவாமி சந்நிதி, நங்கநல்லூர். நரசிம்ம சுவாமி பேசுபவர் நரசிம்மர் சுவாமிகள் பேசுகிறேன். என்னவென்றால், ஜூலை 30ஆம் தேதி கோலாகல லட்சுமி நரசிம்மருக்கு திருக்கல்யாண உற்சவம் நங்கநல்லூரில் உள்ள 6வது மெயின் உள்ள சுதர்சன் மகாலில் நடைபெறப் போகிறது. இது வருஷா வருஷம் நங்கநல்லூரே விழா கோலமாக இருக்கும். அதாவது வருஷா வருஷம் நடக்கும்போது ஒரு விழா கோலமாக பெருமாள் வீதி புறப்பாடு வந்து இங்கேருந்து கிளம்பி வீதி 19, நான் 19வது தெரு நங்கநல்லூர் 10/44 குரு சரவணா அப்பார்ட்மெண்ட்லேருந்து கிளம்பி 6வது மெயின் ரோடு வழியாக போய் சுதர்சன் மகாலை அடைவார்கள். அடைஞ்ச ஒன்று பெருமாள் போய் ஒன்று போய் இறங்குவார். இறங்கின உடனே திருமஞ்சனம் சிறப்பு அபிஷேகம் நடக்கும். அதுக்கப்புறம் வருஷத்தில் ஒரு நாள் லட்சுமி நரசிம்மர் ஹோமம், சுதர்சன ஹோமம், தன்வந்திரி ஹோமம், சந்தான கிருஷ்ண ஹோமம், நவகிரக சாந்தி ஹோமம் எல்லாம் நடக்கும். அதுக்கப்புறம் 11, 12, 1 மணி அளவில் 1 மணி அளவில் திருக்கல்யாண உற்சவம் நடக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இது சிறப்பு என்னென்னா, சிறப்பு திருமஞ்சனம், ஹோமம், திருக்கல்யாணம் எல்லாமே சிறப்பு. ஏன்னா வருஷத்தில் ஒரு நாள் தான் நடக்கிறது. கல்யாணம் ஆகாதவர்கள், ரொம்ப நாள் கல்யாணம் டிலே ஆகிறவர்கள் இந்த ஹோமத்திலையும் கல்யாண உற்சவத்தை கலந்துண்டால் சகல நன்மைகள் உண்டாகும் என்பது பெருமாள் அனுகிரகம் பண்ணியிருக்க. தாயாருக்கு திருமங்கல்ய சாத்துட்டு உண்டு. இந்த திருமங்கல்ய கல்யாணம் ஆகாதவ வாங்கிட்டு போனால் ஒரு வருஷத்துக்குள்ளே கல்யாணம் ஆகும் என்பது நிரந்தரமான உண்மை. நாங்களே கண்கூடாக பார்த்துருக்கோம். அதனால் இந்த பெருமாள் திருக்கல்யாணத்துக்கு அனைவரும் வருக வருக என்று லட்சுமி நரசிம்ம சுவாமி கைங்கரிய சபா அவளுடைய வேண்டுகோள், அதாவது வரவேற்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை கட் பண்ணி.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.